டிசம்பர் பன்னிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமை இன்றைய தெளிவான வானிலை அறிக்கை. நம்ம சேனலை புதுசா பார்க்க வந்திருக்கீங்கன்னா மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்போட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. மறந்துடாம அந்த வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கிட்டீங்கன்னா நீங்க தினம்தோறும் காலையில வானிலை சார்ந்த செய்திகளை உடனுக்குடன் தெரிந்துக்க முடியும். அதனால மறந்துடாம நம்ம வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணிக்கோங்க. இன்றைய வானிலை அறிக்கையை பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டுல வந்து பாத்தீங்கன்னா ஒரு வலுவான வலுவான ஒரு நிகழ்வு, ஒரு காற்றழுத்த தாழ்வு பகுதி, காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல், இந்த மாதிரி ஒரு வலுவான நிகழ்வு தமிழகத்துக்கு நெருக்கமா வராதனால தமிழ்நாட்டுல மழையே இல்லாம இருந்துட்டு இருக்கு. குறிப்பா வந்து இப்ப வரப்போற டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் தமிழ்நாட்டுல மழை பெய்வதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நான் வந்து நேத்து வெளியிட்ட வீடியோல சொல்லியிருக்கேன். இப்பயும் நான் அதை வந்து உறுதிப்படுத்துறேன். ஏன்னா ஒரு லேசான ஒரு சுழற்சி வந்து இலங்கைக்கு நெருக்கமாக வந்து கொண்டிருக்கிறது. அந்த சுழற்சி காரணமாக டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு இந்த மூன்று நாட்களும் நமக்கு பெரிய மழை இருக்காது. லேசான தூறல், சாரல் இப்படி விட்டு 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 மேகமூட்டமா காணப்படும். லேசான தூறல் சாரல்லாம் வந்து டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு பெரிய மழையை நீங்க எதிர்பார்க்க முடியாது. ஆனா தமிழ்நாடு முழுக்கவே ஒரே மேகக்கூட்டம், ஆங்காங்கே மழை, விட்டு விட்டு மழை இப்படி இருந்துகிட்டு இருக்கும். எப்ப? டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு. அதுவுமே ஒரு பெரிய வலுவான நிகழ்வு கிடையாது. தமிழ்நாட்டுல இப்ப வறண்ட வானிலை நிலவுவதற்கான காரணம் நமக்கு புயலே வரலையே. ரெண்டே ரெண்டு புயல் தான் இந்த வருஷம் வடகிழக்கு பருவமழை காலத்துல ரெண்டு புயல் தான் வந்திருக்கு. ஒண்ணு வந்து பாத்தீங்கன்னா மொந்தா புயல், அது ஆந்திராவுக்கு போச்சு, தமிழ்நாட்டுக்கு வரல. சென்னைக்கு நெருக்கமா வந்து ஆந்திராவுக்கு போயிருச்சு. இன்னொன்னு டிட்வா புயல். இந்த டிட்வா புயல் தான் இலங்கையில மிகப்பெரிய சேதத்தை கொடுத்து டெல்டா மாவட்டத்துக்கு வந்து பிறகு சென்னைக்கு வந்து அப்படியே வலுவிழந்து அரபிக்கடலுக்கு போனுச்சு. அதுக்கப்புறம் ஒரு பெரிய நிகழ்வு வரல. இப்ப வரைக்கும் பார்க்கையில டிசம்பர் இறுதி வரைக்குமே ஒரு பெரிய புயல் வருவது போல தெரியல. அதனால விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் சொல்றது டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தேதியில ஒரு தூறல் சாரல் மட்டும் இருக்கும். அப்படியே பெரிய மழை இருக்காது, அதை நான் சொல்லிக்கிறேன். வடகிழக்கு பருவமழையை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா கரெக்டா அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து நேத்து டிசம்பர் பதினொன்னாம் தேதி வரைக்கும் பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர் பெய்திருக்குது, நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட ஆறு சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா மழை வந்து கொஞ்சம் கூடுதலா தான் பதிவாயிருக்கு. ஆனா மாவட்ட வாரியா பார்க்கும்போது இப்போ உங்க மாவட்டத்துல பாத்தீங்கன்னா ஒரு ஒரு மாவட்டத்தையும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப பல மாவட்டங்கள்ல மழையே பெய்யாம வடகிழக்கு பருவமழை பொய்த்து விட்டது அப்படின்னு கூட சொல்லலாம்.
ஏன்னா இப்ப பாத்தீங்கன்னா அரியலூர்ல மைனஸ் ஒன்பது சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. அதே போல செங்கல்பட்டு மாவட்டத்துல மைனஸ் முப்பது சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. சென்னையில மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. கோயம்புத்தூர் மாவட்டத்துல மைனஸ் பதினோரு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. கடலூர் மாவட்டத்துல நாலு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. தருமபுரி மாவட்டத்துல மைனஸ் பதினோரு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. திண்டுக்கல் மாவட்டத்துல மைனஸ் பதினெட்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. ஈரோடு மாவட்டத்துல மைனஸ் ரெண்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல ஏழு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. காஞ்சிபுரம் மாவட்டத்துல பதினாறு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. அதே போல அடுத்து நம்மளுடைய கன்னியாகுமரி மாவட்டத்துல பத்து சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. காரைக்கால் பகுதியில வந்து இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. கரூர் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. அதே போல கிருஷ்ணகிரி மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. மதுரையில பாத்தீங்கன்னா நாலு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. அதே போல மயிலாடுதுறை மாவட்டத்துல ஏழு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. நாகப்பட்டினம் மாவட்டத்துல ஒன்பது சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. நாமக்கல் மாவட்டத்துல ஏழு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. நீலகிரி மாவட்டத்துல பதினோரு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. பெரம்பலூர் மாவட்டத்துல இருபத்தி அஞ்சு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. புதுச்சேரி மாநிலத்துல நாலு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. புதுக்கோட்டை மாவட்டத்துல பன்னெண்டு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. ராமநாதபுரம் மாவட்டத்துல இருபத்தி ஆறு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. ராணிப்பேட்டை மாவட்டத்துல முப்பத்தி மூணு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. சேலம் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. சிவகங்கை மாவட்டத்துல பதினேழு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. தென்காசி மாவட்டத்துல ஐம்பது சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. தஞ்சாவூர் மாவட்டத்துல பதினோரு சதவீதம் மழை வந்து கூடுதலா பதிவாயிருக்கு. அதே போல தேனி மாவட்டத்துல அஞ்சு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. திருநெல்வேலி மாவட்டத்துல நூத்தி பதினேழு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. திருப்பத்தூர் மாவட்டத்துல ரெண்டு சதவீதம் மழை கூடுதல். திருப்பூர் மாவட்டத்துல இருபத்தி நாலு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. திருவள்ளூர் மாவட்டத்துல இருபத்தி ஆறு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. திருவண்ணாமலை மாவட்டத்துல எட்டு சதவீதம் மழை குறைவா தான் பதிவாயிருக்கு. திருவாரூர் மாவட்டத்துல முப்பத்தி ஒரு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. தூத்துக்குடி மாவட்டத்துல பதினெட்டு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. திருச்சிராப்பள்ளி மாவட்டத்துல பதிமூணு சதவீதம் மழை குறைவா பதிவாயிருக்கு. வேலூர் மாவட்டத்துல இருபத்தி ரெண்டு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. விழுப்புரம் மாவட்டத்துல எட்டு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. விருதுநகர் மாவட்டத்துல முப்பத்தி மூணு சதவீதம் மழை கூடுதலா பதிவாயிருக்கு. ஒட்டு மொத்தமா தமிழ்நாட்டுல நமக்கு நேற்று வரை அக்டோபர் ஒன்னாம் தேதியில இருந்து பெய்ய வேண்டிய மழைப்பொழிவு முப்பத்தி ஒன்பது சென்டிமீட்டர், பெய்திருக்கிறது நாற்பத்தி ரெண்டு சென்டிமீட்டர். இது இயல்பை விட ஆறு சதவீதம் அதிகம். ஆனா நமக்கு பெரிய புயல், வலுவான புயல், ஒரு குறிப்பா வந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலம், ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம், புயல்லாம் வந்துச்சுன்னா நமக்கு நல்ல மழை இருக்கும். ஆனா எந்த ஒரு நிகழ்வும் வராம இருக்கிறதுக்கான காரணமா தான் மழையே இல்லாம இருந்துட்டு இருக்கு. பொறுத்துருங்க, நமக்கு டிசம்பர் இறுதி வரைக்கும் வேற ஏதாவது நிகழ்வுகள் உருவாகுதான்னு பார்க்கலாம். அதனால விவசாய பெருங்குடி மக்களுக்கு நான் சொல்றது டிசம்பர் பதினாறு, பதினேழு, பதினெட்டு தமிழ்நாடு முழுக்கவே வானம் மேகமூட்டம், ஆங்காங்கே தூறல் சாரெல்லாம் காணப்படும். பெரிய மழை இருக்காது. சரியா? நன்றி, வணக்கம். தொடர்ந்து நம்மளுடைய வாட்ஸ்அப் குரூப்ல ஜாயின் பண்ணி நம்மளுக்கு சொல்லக்கூடிய வானிலை செய்திகளை கேளுங்க. உங்களுக்கு ரொம்ப ரொம்ப பயனுள்ளதா இருக்கும். நன்றி, வணக்கம். மறந்துடாம சப்ஸ்கிரைப் பண்ணிங்க நம்ம சேனலை. நன்றி.